சிவாயநம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கை கொட்டாசேனையில் நடந்த சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் அகத்தியர் பெருமானால் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கின் உரைக்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ராவுடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மையுடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம். வணக்கம். இந்த ஞான உரையாடலை கேட்க வந்திருக்கும் நீங்கள் எல்லோருமே நல்ல ஆன்மாக்கள்.
ஆமா, மகா சித்தராகிய அகத்திய மாமுனிவரின் இந்த அருள் செய்தியை கேட்கிற பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் நிகழும்.
சித்தர்களோட அந்த பழம்பெரும் ஞானம் சொல்லப்போனா நம்ம காலத்தோட மிகப்பெரிய கேள்விகளுக்கு விடை கொடுக்குது.
ஆமா, இந்த உரையாடலை கேட்கறது மூலமா உலகத்துல நடக்கிற குழப்பங்களுக்கு மூல காரணம் என்ன?
மன அமைதி அடைய சித்தர் அருளிய வழிகள் என்ன, அப்புறம் மனுஷனுக்குள்ள இருக்கிற அந்த அளப்பரிய சக்தியை பத்தின ரகசியங்கள், இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
சரி, அப்போ இந்த ஆழமான ஆய்வை நாம தொடங்கலாம். உலகத்துல நடக்கிற போர்கள், சண்டைகள், இந்த மனக்குழப்பங்கள், இதுக்கெல்லாம் காரணம் கடவுளோ மனுஷங்களோட குணமோ இல்லைன்னு இந்த மூலம் சொல்லுது. அப்போ உண்மையான காரணம் என்ன?
இங்கதான் ஒரு ரொம்ப வியப்பான உண்மை இருக்கு. இதோட அடிப்படை காரணம் வந்து முக்தி அடையாத ஆன்மாக்கள் கிட்ட இருந்து வெளிப்படுற ஒரு சக்தி வாய்ந்த எதிர்மறை கதிர்வீச்சு, அதாவது ஒரு நெகட்டிவ் ரேடியேஷன்.
ஆன்மாக்கள் கிட்ட இருந்து கதிர்வீச்சா? அது எப்படி நம்மள பாதிக்கும்?
அதாவது இப்போ பூமியில வாழ்ற மனிதர்களை விட முக்தி பெறாத ஆன்மாக்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிடுச்சு.
ஓ, அப்படியா?
ஆமா, அதனால அந்த ஆன்மாக்களோட ஆற்றல் அது அமைதிப்படுத்தப்படாததால நாளுக்கு நாள் ரொம்ப வலிமையாகி நம்மள மாதிரி வாழ்ற மனிதர்களோட எண்ண ஓட்டங்களை பாதிக்குது.
பாதிக்குதுன்னா எப்படி?
அவங்களுக்குள்ள போர், அழிவு இந்த மாதிரியான எண்ணங்களை தூண்டுது. இப்போ பரவலா பார்க்கறோமே மனக்குழப்பம்னு ஒரு நோய், அதுக்கும் இதுதான் உண்மையான காரணம்னு இந்த மூலம் சொல்லுது.
அப்போ இதுக்கு தீர்வு என்ன? சித்தர்கள் என்ன வழிகாட்டுறாங்க?
இது ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தோம்னா ஞானிகள் இதுக்கான தீர்வை முன்னாடியே கொடுத்திருக்காங்க. தேவாரம், கந்தபுராணம் மாதிரியான புனித நூல்கள்லாம் இருக்கு இல்லையா?
ம், இருக்கு.
அதெல்லாம் இந்த ஆன்மாக்களை அமைதிப்படுத்தி அதோட ஆற்றலை ஒரு சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்காக, அதாவது பூஜ்ஜியமாக்குறதுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு.
ஓ, அப்போ அது வெறும் பாடல்கள் இல்லையா?
இல்ல, அது ஒரு கருவி. குறிப்பா திருவாசகத்தோட முக்கியத்துவத்தை இந்த மூலம் ரொம்ப வலியுறுத்துது.
ஏன், திருவாசகத்துக்கு என்ன அப்படி ஒரு சிறப்பு?
திருவாசகம் வந்து மனுஷங்களுக்குள்ள இயல்பா இருக்கிற அந்த அகங்காரம், போட்டி மனப்பான்மை, அப்புறம் அதனால வர்ற மனக்குழப்பம், இதையெல்லாம் நீக்க உதவுது.
சரி.
அந்த எதிர்மறை அதிர்வுங்களை தடுத்து நம்ம வாழ்க்கையை ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கு அது ஒரு கருவியா செயல்படுது.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, இதுல இராவணனை பத்தின ஒரு ரகசியமும் குறிப்பிடப்பட்டிருக்கே.
ஆமா, இது சித்தர்கள் மட்டுமே அறிந்த ஒரு மறைஞான உண்மை.
சொல்லுங்க.
இராவணன் வந்து தன்னோட உடல் பாகங்களை உலகின் வெவ்வேறு இடங்கள்ல புதைச்ச வச்சிருக்கிறார்.
அப்படியா?
ஆமா, அந்த இடங்களெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த மையங்களா இன்னைக்கும் இருக்கு. அந்த இடங்களுக்கு போனாலே மனிதர்களுக்குள்ள ஒரு அபரிமிதமான ஆற்றல் மாற்றங்கள் நிகழும்.
அந்த இடங்கள் எங்க இருக்குன்னு தெரியுமா?
அது எதிர்காலத்துல மக்கள் நலனுக்காக வெளிப்படுத்தப்படும்னு மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு.
ஆக இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நமக்கும் இந்த உலகத்துக்கும் உண்மையான அமைதி கிடைக்கணும்னா இந்த சூக்ஷ்ம ஆற்றல்களை புரிஞ்சுகிட்டு ஞானிகளோட வழிகாட்டுதலை பின்பற்றணும். இதுதானே?
சரியா சொன்னீங்க. இது இன்னொரு முக்கியமான கேள்வியும் எழுப்புது.
என்ன அது?
பாருங்க, வெளியிலிருந்து வர ஆற்றல்கள் நம்மளை இவ்ளோ பாதிக்க முடியும்னா, நமக்கு உள்ளேயே இருக்கிற அந்த தெய்வீக ஆற்றலை நாம தட்டி எழுப்பினா எவ்வளவு பெரிய உயரங்களை அடைய முடியும்.
உண்மையிலேயே இது சிந்திக்க வேண்டிய விஷயம். இது சித்தர்கள் இந்த உலகிற்கு அருளிய ஒரு செய்தி. இத உங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக வலைதளங்கள்லயும் பரப்புங்க.
ஆமா, இந்த ஞானத்தை பகிர்றது முதல் தர உயர் புண்ணியத்தை தரும்.
இது எல்லாருக்கும் பொதுவானது. இதுக்கு பதிப்புரிமை எல்லாம் கிடையாது. தாராளமா பதிவிறக்கம் செஞ்சு பகிருங்க. சித்தர்களோட இந்த அருள் செய்திய இவ்வளவு பொறுமையா கேட்ட உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். ஷர்வம் சிவார்ப்பணம்.